السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى الذين أدركوا قربه وعده، والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله، أدركني مرادي يا حبيب الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய உலமா பெருமக்களே, கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, நமது நாசிர் சுன்னா இஸ்லாமிக் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் நடத்தும் தினசரி நிகழ்ச்சியில் எளியோன் எனக்கும் ஒரு வாய்ப்பளித்திருக்கிறான் ரப்புல் ஆலமீன். முதலில் அவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு காரணமாக இருந்த உஸ்தாதுமார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு தஃப்ஸீர் திருக்குர்ஆனின் விளக்க உரைகளை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருபத்தி மூன்று ஆண்டுகள் கட்டம் கட்டமாக இறக்கி அருளிய இறைவேதம் அரபு மொழியில் அல்லாஹ் தஆலா அதை அரபிகள் இருக்கிற அந்த பகுதியில் இறக்கினாலும் உலக பொதுமறையாக திருக்குர்ஆன் விளங்குகிறது. அரபி மொழியில் இருந்தாலும் அரபி நன்கு அறிந்த அந்த மக்களுக்கு கூட அதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கொடுத்திருந்தார்கள்.
நாயகம் அவர்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு அருமை சஹாபாக்கள், அதற்கு பிறகு தாபிஈன்கள், இப்படி வாழையடி வாழையாக அல் குர்ஆன் ஷரீஃப் விரிவுரையாக்கப்பட்டது. பிறகு இமாம்களால் அந்த கருத்துக்கள் எல்லாம் எழுத்து வடிவில் பதிவு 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 செய்யப்பட்டது. நமது அஹ்லுஸ் சுன்னா உலமாக்களால் அங்கீகரிக்கப்பட்ட முஃபஸ்ஸிரீன்களால் எழுதப்பட்ட தஃப்ஸீர் கிரந்தங்களிலிருந்து அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்து புரிவானாக. முதலாவதாக சூரத்துல் ஃபாத்திஹா. இது குர்ஆன் ஷரீஃபினுடைய திருவாயிலாக, நுழைவாயிலாக இருக்கிறது. இந்த சூரா மக்கியா. இந்த சூரா இரண்டு முறை இறக்கப்பட்டதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள். ஒன்று மக்கமா நகரில் தொழுகை ஃபர்லாக்கப்பட்ட போது இந்த சூரா இறக்கப்பட்டது. இன்னொரு முறை மதீனா ஷரீஃபில் கிப்லா திருப்பப்பட்ட நேரத்திலும் இந்த சூரா இறக்கப்பட்டது. இந்த சூராவுக்கு கிட்டத்தட்ட இருபது பெயர் இருப்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள். காஃபியா, ஷாஃபியா, சூரத்துல் கிதாப், சூரத்து சூரத்துல் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஷிஃபா, இப்படி இருபது பெயர்களை குறிப்பிடுகிறார்கள். இந்த சூராவுடைய சிறப்பை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிற பொழுது, அபூ சயீத் இப்னு முஅல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அவர்கள் பள்ளியில் தொழுது கொண்டிருந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்தார்கள். தொழுகையில் இருப்பதன் காரணமாக அவர் பதிலளிக்கவில்லை. தொழுகையை முடித்துவிட்டு நாயகத்திடம் வந்த பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஜீபு லில்லாஹி வ லிர்ரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் உங்களை அழைத்தால் விரைந்து நீங்கள் பதிலளிக்க வேண்டும் என்ற குர்ஆன் வசனம் உங்களுக்கு தெரியாதா என்று அந்த சஹாபி ஒழுக்கம் கற்பித்தார்கள். உடனே பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லி தந்தாங்க. சொல்லி தந்து சொன்னாங்க, லவ் அலிமனக சூரத்தன் ஹிய அஅஸமு சுவரி ஃபில் குர்ஆன்.
உங்களுக்கு நான் குர்ஆனில் உள்ள சூரத்துகளிலேயே அதிமகத்துவம் மிக்க ஒரு சூறாவை நான் சொல்லித் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹிய ஸப்உல் மஸானி வல் குர்ஆனுல் அஸீம் அல்லதி ஊதீதுஹு. அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்குகின்ற சூரத்துல் ஃபாத்திஹாவாகும். அது திரும்ப திரும்ப ஓதப்படுகின்ற ஏழு ஆயத்துகள் இருக்கின்றது. எனக்கு வழங்கப்பட்ட மிகவும் உன்னதமான மகத்துவமிக்க ஒரு சூறாவாகும் என்று சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இதா قال الإمام غير المغضوب عليهم ولا الضالين فقولوا آمين فمن وافق قوله قول الملائكة غفر له ما تقدم من ذنبه. தொழுகையில் இருக்கின்ற பொழுது இமாம் அவர்கள் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று ஓதினால் ஆமீன் சொல்லுங்கள். எவருடைய ஆமீன் மலக்குமார்களுடைய ஆமீன்களோடு ஒத்துப்போய்விட்டதோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். நம்ம பார்க்கிறோம், வலத்தாலீன் இமாம் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆமீன் சொல்லிடுவோம். அப்படி சொல்லக்கூடாது. இமாம் அவர்களும் சேர்ந்து ஆமீன் சொல்லும் அளவுக்கு இடைவெளி விட வேண்டும். மேலும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா, இந்த ஃபாத்திஹா வந்து ஷைத்தானுக்கு ரொம்பவும் பிடிக்காத ஒரு சூரா. ஷைத்தான் நான்கு தடவை ஓலமிட்டு அழுதான். ரன்ன இப்லீசு அர்பஅ ரன்னாத்தின், நான்கு முறை இப்லீஸ் ஒப்பாரி வைத்து அழுதிருக்கிறான். அதுல ஒரு முறை என்னன்னா, ஹீன உன்சிலத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சூரத்துல் ஃபாத்திஹா இறக்கப்பட்ட பொழுது ஓலமிட்டு அழுதான். நம்ம உன்மேல் வலி வலி வழிகிட முடியாத அளவுக்கு உனக்கு தடை வந்துருச்சு. இந்த சூறாவை ஓதி ஓதி ஃபாத்திஹாவை ஓதி ஓதி மக்கள் எல்லாம் நேர்வழி பெறுவார்களோ என்ற பயத்தில் ஓலமிட்டு அழுதான். அதனால தான் என்னவோ ஃபாத்திஹா சொன்னாலே ஷைத்தான்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஷைத்தான்களுக்கு எது பிடிக்காதோ அதுதான் உண்மையான முஃமின்களுக்கு பிடிக்கும், பிடிக்கவும் வேண்டும். அதனால தான் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்தினர் துக்கமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அனைத்து நேரத்திலும் ஃபாத்திஹாவை கொண்டு தொடங்குகிறோம், ஃபாத்திஹாவை கொண்டு முடிக்கிறோம்.
இது ஷைத்தானுக்கு எரிச்சலை ஊட்டும், உண்மை மூமினுக்கு மகிழ்வு ஏற்படுத்தும். ஏன்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்காதது ஷைத்தானுக்கு பிடிக்கும், ஷைத்தானுக்கு பிடிச்சது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. இதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தொடங்குகிற பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர்-ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன். இந்த சூராவில் மூன்று கட்டமாக பிரிக்கலாம். முதல் நான்கு ஆயத்துகளில் அல்லாஹ் தஆலா அவனை எப்படி புகழ வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்லாஹ் தஆலாவுடைய பண்புகளை சொல்லித் தருகின்றான். அடுத்த ஒரு ஆயத்தில் ஒரு முஃமினுடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகின்றார். மீதமுள்ள ஆயத்துகளில் சதா நேரமும் ஒரு முஃமின் எதை கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்பதை போதிக்கிறார் நமக்கு. பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு நான் ஆரம்பிக்கின்றேன். அர்-ரஹ்மானி, இவ்வுலகில் அவனை வணங்கியவர்களுக்கும் வணங்காதவர்களுக்கும் கிருபை செய்யக்கூடிய. அர்-ரஹீமி, மறுஉலகில் அவனை வணங்கியவர்களுக்கு மட்டும் கிருபை செய்யக்கூடிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பிஸ்மில்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹ் எப்படி எழுதியிருந்தாங்கன்னா பிஸ்மிக்கல்லாஹும்ம அப்படின்னு எழுதுவாங்க. கடிதம் யாருக்காவது அனுப்பணும்னா முதல்ல பிஸ்மி எழுதுவாங்களா இல்லையா? அதுல பிஸ்மிக்கல்லாஹும்ம எழுதியிருந்தாங்க. இறைவா உனது திருநாமத்தை கொண்டு நான் துவங்குகிறேன். அப்போ இர்கபு ஃபீஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா என்ற ஆயத்து இறங்கிய பொழுது அதுக்கு பிறகு பிஸ்மில்லாஹி அப்படின்னு எழுத ஆரம்பிச்சாங்க. பிறகு குலிதுல்லாஹ அபிதுர் ரஹ்மான், அல்லாஹ் என்று நீங்கள் அழையுங்கள் அல்லது அர்-ரஹ்மான் என்று அழையுங்கள் என்று என்ற வசனம் வந்த பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் என்று எழுதினார்கள். பிறகு இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற ஆயத்து இறங்கியதுக்கு பிறகிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று முழுமையாக எழுத ஆரம்பித்தார்கள்.
இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற இது ஒரு ஆயத். இந்த ஆயத்து மிகவும் மகத்துவமானது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நரகத்தின் பாதுகாவலர்களான பத்தொன்பது மலக்குமார்களிடமிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டுமானால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை ஓதுங்கள். இதில் அல்லாஹ்வுடைய திருப்பெயர் அடங்கியிருக்கிறது. அவனுடைய கருணை கருணை கடலான ரப்புல் ஆலமீனுடைய பண்பு சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, ஆரிஃபீன்கள் ஒரு விளக்கம் சொல்வார்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களும் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு திருநாமத்துக்குரிய சாவியாக இருக்கிறது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சாவி இருக்குமா இல்லையா? அல்லாஹ்வுடைய திருநாமத்துடைய சாவி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்கள். உதாரணமா பிஸ்மில்லாஹ்ல முதல் எழுத்து பா, அல் பஸீர், அல் பாகி, அல் பர் என்ற அல்லாஹ்வுடைய திருநாமத்தினுடைய சாவியாக பா இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு திருநாமத்துக்கும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களும் சாவியாக அமைந்திருக்கிறது. மட்டுமல்ல, இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது உம்முல் ஃபாத்திஹா, ஃபாத்திஹா சூராவுடைய தலைமை பீடமாக இருக்கிறது. இந்த ஃபாத்திஹா சூரத்து உம்முல் கிதாப், இந்த ஒட்டுமொத்த குர்ஆனுடைய தலைமை பீடமாக இருக்கிறது. இந்த குர்ஆன் என்பது உம்முல் குதுபிஸ் சமாவியா, இறைவனால் இறக்கப்பட்ட அனைத்து வேதங்களினுடைய தலைமை பீடமாக இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது அனைத்தினுடைய தலைமை பீடமாக இருக்கிறது. இதில் அல்லாஹ் தஆலா தன்னுடைய இரண்டு சிஃபத்துகளை சொல்கின்றான். அர்-ரஹ்மான், அர்-ரஹீம். அதிகம் கிருபை செய்யக்கூடியவன், அதிகம் அதிகமாக கிருபை செய்யக்கூடியவன். அல்லாஹ்வுடைய கிருபையை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு சம்பவத்தின் மூலம் நமக்கு விளக்கி தருவார்கள். ஆக கடைசியில், ஆக இறுதியில் ஒரு மனிதர் சொர்க்கம் செல்வார்.
அந்த மனிதரை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவார்கள். நரகம், நரகத்துக்கு பக்கத்துல அந்த மனிதர் இருப்பார். தட்டு தடுமாறி நரகத்தினுடைய ஜுவாலைகள் எல்லாம் தாங்க முடியாம அப்படி கொஞ்சம் எந்திரிச்சு நரகத்தை விட்டு கொஞ்சம் தூரம் வருவார். வந்துட்டு நரகத்தை திரும்பி பார்த்து, தபாரக்கல்லதி நஜ்ஜானி மின்ஹி, உன்னிலிருந்து என்னை பாதுகாத்த ரப்புல் ஆலமீன் மிகவும் உயர்ந்தவன் என்று அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு அந்த இடத்துல அவருக்கு ரொம்ப நரகத்துக்கு பக்கத்துல நரகத்தினுடைய ஜுவாலை அவரை வாட்டுகிறது. அவருக்கு ரொம்ப சூடு தாங்க முடியாம பார்க்கிறாரு. தூரத்துல ஒரு மரம் தெரியும், அழகான நிழல் தரக்கூடிய பெரிய ஒரு மரத்தை பார்த்த உடனே அல்லாஹ் கையேந்த, ரப்பே ரஹ்மானே ரஹீமே, என்னை எப்படியாவது அந்த மரத்துக்கு பக்கத்துல கொண்டு போய் சேர்த்துரு. அல்லாஹ் சொல்றான், இதை நான் உனக்கு கொடுத்தா திரும்ப வேற ஒண்ணு கேட்ப, கேட்ப வேற ஒன்றை நீங்கள் கேட்பீர்கள். அல்லாஹ் அந்த மனிதர் சொல்றாரு, இல்ல இல்ல யா அல்லாஹ், இது மட்டும் எனக்கு போதும், வேற எதையும் நான் கேட்கல. அல்லாஹ் தஆலா அந்த மரத்துக்கு பக்கத்துல அவரை கொண்டு போய் சேர்க்கிறான். அங்க போய் அங்கிருந்து பார்க்கிறாரு, இதை விட அழகான நிழல் தரக்கூடிய ஒரு பெரிய மரத்தை பார்த்த உடனே அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நிராசை அடையவில்லை. முழு நம்பிக்கையோடு அல்லாஹ்விடம், இறைவா அந்த மரத்துக்கு பக்கத்துல என்னை கொண்டு போய் சேர்த்து. அவர் இறைவனுடைய ரஹ்மத்தை புரிந்த மனிதர். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மனிதர்களுடைய பாவங்களை விட விசாலமானது. எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவன் அல்லாஹ் தஆலா என்று அல்லாஹ்விடம் வெட்கப்படாமல் அவனுடைய ரஹ்மத்தை முன்னிறுத்தி கேட்கிறார். அல்லாஹ் சொன்னா, என்னப்பா இப்பதானே சொன்ன, ஒண்ணும் கேட்க மாட்டேன்னு, அடுத்தடுத்து கேட்கிறாயே. அல்லாஹ் அந்த மரத்துக்கு பக்கத்துல மட்டும் என்னை கொண்டு போய் சேர்த்துரு. அல்லாஹ் அந்த மரத்துக்கு பக்கத்துல கொண்டு போய் சேர்க்கிறான். அங்க போனவர் அங்கிருந்து பார்த்தா சொர்க்கத்துல சொர்க்கத்துக்கு பக்கத்துல இதை விட அழகான ஒரு மரம், இதை விட நிழல் தரக்கூடிய ஒரு மரம். அதை பார்த்து அடுத்து அதை கேட்கிறார். அல்லாஹ் தஆலா அங்கேயும் கொண்டு போய் சேர்க்கிறான். அங்க கொண்டு போன உடனே சொர்க்கவாசிகளுடைய சத்தமெல்லாம் அவருக்கு கேட்குது. யா அல்லாஹ், சொர்க்கவாசிகளுடைய சத்தமெல்லாம் எனக்கு கேட்குது, என்னை சொர்க்கத்தில் சேர்த்து விடுவாயாக.
அந்த மனிதருடைய நம்பிக்கை, அந்த மனிதருடைய உறுதியை பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நிச்சயமா நமக்கு கொடுப்பான். அல்லாஹ் தஆலா கிருபையாளன், அவனுடைய கிருபை மிகப்பெரியது என்று அந்த மனிதர் விளங்கினார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னோர்கள் சொல்லுவாங்க, நாம பாவம் பண்றோம், நாம் செய்கிற பாவ பாவத்தினால் நம்ம எல்லாம் பாவியா இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடம் கேட்பதை, அல்லாஹ்விடம் கோரிக்கை வைப்பதை நீங்கள் விட்டு விடாதீர்கள். நம்முடைய பாவத்தை விட அவனுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் விசாலமானது. அவனிடம் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருங்கள், அவனிடம் கேட்டுக்கொண்டே இருங்கள். கேட்பதை அவன் மிகவும் விரும்புகிறான். அந்த மனிதர் இப்படி கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா அந்த மனிதரை பார்த்து சொன்னான், இந்த உலகத்தையும் அது போன்று இன்னொரு மடங்கையும் உனக்கு கொடுத்தால் நீ பொருந்திக் கொள்வாயா அப்படின்னு கேட்கிறான் அல்லாஹ் தஆலா. ரெண்டு மடங்கு உலகத்தை நான் உனக்கு தருகிறேன், பொருந்திக் கொள்வாயா கேட்ட உடனே அந்த மனிதர் பார்த்து, அல்லாஹ் நீ என்னுடைய ரப்பா இருக்கிறாய், என்னை எல்லாம் கிண்டல் பண்ணலாமா? அல்லாஹ் தஆலா சொன்னா, கிண்டல் அல்ல, அனைத்தின் மீதும் இந்த ரப்புக்கு சக்தி இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, அதை நான் உனக்கு தர தர முடியும் என்று சொல்லிவிட்டு ரெண்டு ஹூர்லீன்கள் பெண்களை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அந்த மனிதர் சந்தோஷமாக வலக்கரத்தில் ஒரு பெண்ணையும் இடக்கரத்தில் ஒரு பெண்ணையும் பிடித்துக் கொண்டு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா லகுமா வ அஹ்யாகுமா லனா, உங்களுக்காக என்னையும் எனக்காக உங்களையும் படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி சந்தோஷமாக சுவனத்தில் நுழைகிறார். அல்லாஹ் தஆலா அவனுடைய ரஹ்மான் ரஹீம் என்ற மிக உன்னதமான அந்த இரண்டு சிஃபத்துகளின் பொருட்டால் நம்மையும் அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசியாக ஆக்கி புரிவானாக. அவனுடைய கலாமான அல் குர்ஆன் ஷரீஃபை நல்ல முறையில் விளங்கி அதை அனுதினமும் ஓதுவதற்கும் அதன்படி அமல் செய்வதற்கும் வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.